வணக்கம். செல்வகுமாரின் அடுத்தடுத்த நிகழ்வுகளிலே நிறைய மழைப்பொழிவு தரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய சென்யார் புயலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய தீவிர நிகழ்வும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினொன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இப்போ இன்றைக்கு காற்று சுழற்சி, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென் மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு வருகிறது. இதனால கொஞ்சம் கொஞ்சமா வடக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய குளிர்காற்று என்பது வடகிழக்கிலிருந்து வந்த குளிர்காற்றும் இணைந்து வரக்கூடிய ஒரு வெப்ப நீராவும் இணைந்து வரக்கூடிய காற்றாகவும் பிறகு கிழக்கு காற்றாகவும் மாற இருக்கிறது. இதனால இன்றைக்கு இப்பொழுது தொண்டி அருகே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும், மண்டபத்தில் நாலு சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருந்தாலும் படிப்படியாக இன்றைக்கு காலைக்கு பிறகு கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம். டெல்டா வடகடலோரத்தில், தென்கடலோரத்திலும் இருக்கும். மாலையில் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும். இன்றைக்கு பதினொன்றாம் தேதியை விட பன்னெண்டு பதிமூணாம் தேதி நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும். பன்னெண்டு பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பதினாலாம் தேதி தீவிரம் குறைந்து இந்த நிகழ்வு செயலிழந்து மேற்கு நோக்கி நகர்ந்துடும். ஆக இந்த நிகழ்வால் மழை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, பதினொன்றும் பதினாலும் குறைவாக இருந்தாலும் பன்னெண்டு பதிமூணு நல்ல மழைப்பொழிவை தரும். நாளை நாளை மறுநாள் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். குறைந்தபட்சம் உயிர் கொடுக்கும் மழை கொடுக்கும். வாடும் பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழை கொடுக்கும். நாளைக்கும் நாளை மறுநாளும் நல்ல மழைப்பொழிவும் பல இடங்களில் கிடைக்கும். அதிக எதிர்பார்ப்பு வைத்து குறைவாக பெய்தால் ஏமாற்றம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் குறைவாக சொல்கிறேன். மழை இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும், அதற்காக கவலைப்படக்கூடாது. பதினைந்தாம் தேதி ஒரு நாள் இடைவெளி கொடுத்துவிட்டு பதினாறாம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகே அமையும். எல்லா நிகழ்வும் இலங்கை அருகே தான். இலங்கைக்குத்தான் இந்த ஆண்டு இலங்கையில் வந்து நேற்றைக்கு கோவில்களில் பிரார்த்தனை எல்லாம் நடந்திருக்கு. பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே தயாராகிவிட்டது நிகழ்வுகள், இலங்கைக்கு அருகே நெருக்கமாக வருவது உருவாகிவிட்டது. ஆகவே நிறைய மழைப்பொழிவு தருவதற்கு நிறைய ஆதாரங்கள் அமைந்து விட்டன. ஆகவே இனிமேல் மழைதான், குறிப்பாக இலங்கைக்கு நிறைய மழை. இப்போ மழை வேண்டி நீங்கள் பிரார்த்தனை பண்றீங்க, அப்போ மழை நிற்க வேண்டி பிரார்த்தனை பண்ண வேண்டிய நிலை வரும் கண்டிப்பா இலங்கைக்கு. அந்த அளவிற்கு மழை இருக்கு. கண்டிப்பா அதை செய்வீங்க நீங்க. ஏன்னா இந்த ஆண்டு இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி வரைக்கும் போன வருஷம் மழை இருந்துச்சு இலங்கைக்கு. இந்த வருஷம் மார்ச் வரைக்கும் இலங்கைக்கு மழை இருக்கு. இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு இப்போ மார்ச் வரைக்கும் இருக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கு பிப்ரவரி வரைக்கும் இருக்கு. ஜனவரி வரைக்கும் நிறைய மழை இருக்கு.
அதனால மழை வேண்டி பிரார்த்தனை வேண்டியதில்லை இப்பொழுதைக்கு. ஆனால் கண்டிப்பா மழை நிற்க பிரார்த்தனை செய்ய வேண்டிய நிலை வரும் என்பதை தான் நான் இப்ப தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது பதினாறாம் தேதி கோடியக்கரை முனையில மழைப்பொழிவை தொடக்கம். அப்புறம் அடுத்தது இலங்கைக்கு மழைப்பொழிவை முன்கூட்டியே தொடங்கினோம். அடுத்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோடியக்கரை முனைக்கும், அடுத்தது ராமேஸ்வரத்துக்கு தொடக்கம். தனுஷ்கோடி ராமேஸ்வரம், அடுத்தது மண்டபம், அப்புறம் கோடியக்கரைக்கு தொடங்கி இருக்கிறது. அப்படியே வேதாரண்யம் ஒன்றிய பகுதிக்கு தொடங்கும். பதினாறாம் தேதி காலைக்கு பிறகுதான் தொடங்கும். அதிகாலைக்கு பிறகுதான், நிச்சயமா காலைக்கு பிறகுதான் வாய்ப்பு கூடுதல். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலிருந்து பிக்கப் ஆகி பதினாறு மாலையில ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் வந்துடும். பதினேழாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கிறோம். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் கன மிகன மழைப்பொழிவு உண்டு. பதினேழாம் தேதி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு இந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். பதினேழு, பதினெட்டு, பதினாறாம் தேதி மதியத்துக்கு மேல மதியத்தில் தொடங்கும். காலையில் தொடங்கலாம் கடலோரம், படிப்படியாக உள்ள தொடங்கி பதினாறுக்கு பிறகு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, பதினாறே மதியமே மழை தான். மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் பதினேழாம் தேதி வந்துடும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் மழை. அது அது இலங்கை கிட்ட இருந்து மழைப்பொழிவை கொடுத்து விட்டு இறுதியில செயலிருந்து அரபிக்கடல் போகும், விட்டுருங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல வந்து குறைவான மழைன்னா ஏன்னா இலங்கை கிட்ட இருந்து அவ்வளவு தூரம் கையை விரிக்க முடியாது, காற்றை சுழற்றி ஏற்ற முடியாது. அதனால கொஞ்சம் கிருஷ்ணகிரியோட அந்த ஒசூர் எல்லை ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் குறைவா இருக்கும், பாய்க்கெல்லாம் நல்ல மழை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வு சென்யார் புயல். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறது. சென்யார் புயல் குறித்த ஆய்வறிக்கை நாம் வந்து எந்தவித மாற்றமும் செய்யவே இல்லை. சென்யார் தமிழ்நாட்டிற்கானது, தமிழ்நாடு கடக்கும்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே ரெண்டு அச்சரேகை நாம கொடுத்திருக்கிறோம். எந்த அச்சரேகை? எட்டு அச்சரேகைங்கிறது கன்னியாகுமரி. நாம வந்து ஒன்பது அச்சரேகை, ஒன்பது அச்சரேகை வட அச்சரேகையிலிருந்து பன்னெண்டு வட அச்சரேகை இடைப்பட்ட பகுதியில் தான் கடக்கும்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இலங்கை நெருக்கமாக வந்து ஒன்பதிலிருந்து பன்னெண்டாவது அச்சரேகை, அதுல இன்னும் சரிப்பா சொல்ல போனா பத்தாவது அச்சரேகையிலிருந்து பன்னெண்டாவது அச்சரேகைக்கு இடைப்பட்ட பதினோராவது அச்சரேகையை ஒட்டி கரை கடப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். அது எந்த இடம் தெரியும். அதனால நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாட்டுக்கு உண்டான நிகழ்வு இது. நிறைய மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள் ஊடாக கடந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போகும். எப்போ போகும்? எழுநூறு கிலோமீட்டர்ல இருக்கும் பொழுதே இங்க மழைப்பொழிவை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கிடும். ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் வரும்பொழுதெல்லாம் ஐநூறு கிலோமீட்டருக்கு வரும்போதெல்லாம் இருபத்தி மூணாம் தேதி இன்னும் மழைப்பொழிவு கூடும். இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டருக்கு வரும்போதெல்லாம் இருபத்தி மூணாம் தேதி இன்னும் மழைப்பொழிவு கூடும். இன்னும் கிட்ட வந்து கரை கடப்பு நாள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அன்றைக்கெல்லாம் நிறைய மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழை. திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை, மேற்கே நீலகிரியும் தாண்டி கேரளாவிலையும், ஒட்டுமொத்த தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா, மாஹே உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கு வெள்ள பாதிப்பு ஏற்படுத்தும் மழையும் கொடுக்க போகிறது.
அந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அரபிக்கடல் போய் அப்படியே மேற்கு நோக்கி நகரும். இந்த நிலையில் அடுத்த நிகழ்வு பின்னாடியே வந்துடும். அடுத்த நிகழ்வு இருபத்தி எட்டு மழைப்பொழிவை தொடக்கணும். இருபத்தொம்போது இன்னும் கொஞ்சம் கூட்டம், முப்பது இன்னும் கொஞ்சம் கூட்டம். அப்படியே பார்த்தீங்கன்னா படிப்படியாக அதிகரித்து ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி இன்னும் அதிகரிக்கும். மூணு நாலு அஞ்செல்லாம் பீக்கான மழை. மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு வரைக்கும் மழை, நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விலகும். இப்போ இந்த நிகழ்வு ரெண்டு நிகழ்வு தான் ஏரி குளங்களை நிரப்பும் மழையாக இருக்கும். அடுத்ததும் இருக்குது. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி மூணு இருக்குது. அது சிறிய நிகழ்வாக இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவை தரும். கிறிஸ்மஸுக்கு பின்னாடி ஒரு வலுவான நிகழ்வு இருக்குது. ஜனவரியில் ரெண்டு நிகழ்வு குறைஞ்சபட்சம் இருக்குது. சிறு நிகழ்வு மேலும் ரெண்டு இருக்குது. மொத்தம் மூன்றுக்கு மேலே நிகழ்வு இருக்குது ஜனவரியில். நிறைய மழை இருக்குது. ஆனால் வரக்கூடிய இந்த சென்யார் தமிழ்நாட்டுக்கு உண்டானது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். உலக மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முன்தினம் தமிழ்நாடு வருவதாக காட்டியிருந்தாங்க, மிக முக்கிய உலக மாதிரியெல்லாம். அதுக்கப்புறம் நேற்றைக்கு வரவே வராது, இது புயலே உருவாகாதுன்னு காமிச்சிட்டாங்க. அப்புறம் நேற்றைக்கு அப்புறம் இரவு என்ன செஞ்சுருக்காங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராமல் அந்தமான்லேருந்து அப்படியே ஆந்திர பிரதேசம் போயிருன்னு காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கேயும் போகாது, பொறுத்திருந்து பாருங்கள். தமிழ்நாடு ஏரிக்குளம் நிரப்பதற்கான மழை அது, அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை அது. அதனைத் தொடர்ந்து அடுத்து வருவதும் அனைத்து மாவட்டங்களுக்கான மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக சென்யார் புயல் தமிழ்நாட்டுக்கு உண்டானது. இலங்கை நெருங்கி இலங்கை வட இலங்கை வந்து மத்திய மாவட்டங்கள் வழியாக காற்று பாதிப்பை கொடுக்காமல், காற்று இருந்தாலும் மழையை நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பாக கரை கடந்து அரபிக்கடல் போகும். அடுத்த நிகழ்வும் அதே வழித்தடத்தில் அதே ட்ராக்ல அதே போலவே கடக்கும். அதே போலவே நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.